திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவிலே சமீப காலங்களாக மருத்துவ உதவியின்றி உயிரிழப்போருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சிவில் பதிவு அமைப்பு அதனுடைய தரவுகளின் அடிப்படையில் தெரிவித்திருக்கிறதாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது பாதிக்கு பாதி என்று கூறப்படுகிறது. அதாவது மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்பவர்கள் பலர் அதிகப்படியான மரணங்கள் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி கடைசி நேரத்தில் கிடைக்காமல் மரணித்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். 2022 ஆண்டுக்கான அந்த சிவில் பதிவு அமைப்பு அதன் தரவுகளின் அடிப்படையிலே 50.7% பேர் மரணத்தின் போது அல்லது மருத்துவ உதவியின்றி மரணித்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மருத்துவ உதவியின்றி நடைபெறுகின்ற மரணங்கள் தடுக்கப்பட வேண்டும். இது நம்முடைய தேசத்தின் சுகாதார அமைப்பின் உள்கட்டமைப்பின் பலவீனத்தை குறிப்பிடுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட வரும் நாட்களிலே சுகாதார அமைப்பு இன்னும் பலப்படுத்தப்பட வேண்டும். எந்த விதத்திலும் மரணிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கடைசி வரையிலும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட வேண்டும். அதில் எந்த பாரபட்சமும் காட்டப்படக்கூடாது. இதற்காக நாம் மருத்துவத்துறைக்காக ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, 2022 பதிவு செய்யப்பட்ட இறப்புகளில் 50.7 பேர், 7% பேர் மரணத்தின் போது மருத்துவ கவனிப்பை பெறவில்லை என்றும் 2020 உடன் ஒப்பிடுகையில் இது 5% சரிவாகும் என சிவில் பதிவு அமைப்பு வெளியிட்டுள்ள புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இதேபோல மொத்த இறப்புகளில் எவ்வளவு சதவீதம் பதிவு செய்யப்படவில்லை என்பதற்கான தரவுகள் இல்லாததால் உண்மையான நிலை இன்னும் மோசமாக இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. 2021 ஒப்பிடுகையில் 2022 பதிவு செய்யப்பட்ட இறப்புகளின் எண்ணிக்கை 102.2 லட்சத்திலிருந்து 86.5 லட்சமாக 15.4% குறைந்துள்ளது என்றும், இது 2021 கோவிட்-19 டெல்டா அலை காரணமாக இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததை சுட்டிக்காட்டுகிறது என சிவில் பதிவு அமைப்பு வெளியிட்டுள்ள புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. 2022 வெறும் 22.3% இறப்புகளுக்கு மட்டுமே மருத்துவ ரீதியாக காரணம் கண்டறியப்பட்டுள்ளது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வித மரணங்கள் தடுக்கப்பட மருத்துவ உதவியின்றி நடைபெறுகின்ற மரணங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் வழங்கப்பட்டு சுகம் பெற்று வீடு திரும்ப பாரத்தோடு ஜெபிக்கலாம். குறிப்பாக மரண கட்டுகளில் இருக்கிறவர்கள் விடுவிக்கப்பட ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் ஆண்டவரே, மருத்துவமனையிலே மரண நேரத்திலே கடைசி சில நிமிடங்கள் அல்லது மணி துளிகளிலே தங்களுக்கு தேவையான மருத்துவ வசதி இல்லாதபடிக்கு, மருத்துவ உதவி இல்லாதபடிக்கு மரணிக்கிறவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மருத்துவமனையிலே சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் எவ்வளவோ பாடுகளோடு, வியாதியின் பலவீனத்தோடு கொடூரமான பாதை வழியாக கடந்து சென்று கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவரை, மனதளவிலும் சரீர அளவிலும் பலவீனப்பட்டிருக்கிற அவர்களுக்கு தேவையான ஆண்டவரை மருத்துவ உதவிகள் கடைசி வரை வழங்கப்பட மருத்துவ சுகாதாரத்துறை இணைந்து அப்படிப்பட்ட உதவிகளை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த ஒரு ஆண்டவரை நோயாளியும் அலட்சியப்படுத்தப்படவே கூடாது. மருத்துவர்கள், மருத்துவச்சிகள் அவர்களை கரிசனையோடு கவனிக்க ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவரே, அன்புள்ள இருதயத்தை கொடுத்து நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.